மாஸ்டர் இன்னைக்கு மாஸ்டர்.
நான் வந்து பிரைம் மினிஸ்டர் மட்டும் தான் வாங்கலை, உண்மையாக நான் வேலை செய்தேன். குடும்பம் உங்க எடுத்துக்கிறேன்.
பிளாக் மார்க்ஸ் இல்லாம
எந்த ஒரு கை தராத கண்ணியமாக நேர்மையாக போலீஸ் துறையில் உத்தம வில்லனாக பணியில் இருப்பதற்கு மகிழ்ச்சி.
இதெல்லாம் வந்து நேர்மையா இருக்கணும், உண்மையா இருக்கணும் வார்த்தையில. Hi friends, welcome to Santhiya's kitchen. என்னங்க ஏரியா புதுசாக இருக்கேன்னு பார்க்குறீங்களா? நம்ம வந்து ட்ராவலில் இருக்கோம். சித்தப்பா வீட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன கெட் டுகெதர் பார்ட்டி இருக்குது, அதுக்கு தான் போயிட்டுருக்கோம். அது என்ன பார்ட்டிங்கிறத நம்ம அங்கே போயிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிற சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ நம்ம வந்து போகலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஆப்பூர் காடுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த இடம் இது. இங்கே நிறைய ஆவாரம் பூலாம் இருக்கும். எப்பயாச்சும் ட்ராவல் பண்ணும்போது எடுத்துகிட்டு போயிருக்கேன். சரி, இப்போ டைம் ஆயிடுச்சு, நம்ம வந்து கிளம்பலாமா? சரத் பக்கத்தில் வந்துட்டுமா? என்ன நேத்ரா அப்படியே இயற்கையை ரசிச்சுட்டு வர போல, பதிலே வராது. செங்கல்பட்டுக்கு நம்ம ரீச் ஆயாச்சு. பைபாஸ் பக்கத்துலேயே ஒரு ஐயப்பன் கோவில் இருக்குது பார்த்தீங்கன்னா, அது பக்கத்தில் ஒரு பேக்கரியில் குழந்தைங்களுக்கு சாக்லேட்ஸ் கேக்கு மட்டும் வாங்கிட்டு அப்படியே பக்கத்தில் பூவும் வாங்கிட்டு அப்படியே நம்ம வந்து வீட்டுக்கு போகலாம். அப்படியே பார்த்தீங்கன்னா பைபாஸ்க்கு இந்த பக்கம் வீடு, அதாவது ஐயப்பன் கோயிலுக்கு ஆப்போசிட் அந்த மாதிரி வரும் பாருங்க. அதுங்கிறது பார்த்தாலே தெரியும் வீடு. ஸோ அங்கே தான் நம்ம இப்போ போயாச்சு. ஸ்டார்டிங்லேயே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் என்ன வீடியோ அப்படின்னு சொல்லிட்டு கெஸ் பண்ணியிருப்பீங்க. செங்கல்பட்டில் எங்கள் சித்தப்பா இருக்காங்க, எங்கள் அப்பாவுடைய ஃபஸ்ட்டு தம்பி. அவங்க பார்த்தீங்கன்னா காவல்துறையில் பார்த்தீங்கன்னா 40 ஆண்டு காலம் பணிபுரிந்து அவங்களுக்கு வந்து ரிட்டைர்மெண்ட் வந்து ஒரு சின்ன செலிப்ரேஷன் வந்து வீட்டில் பண்ணுறோம். ஜூலை 31 பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து ரிட்டைர்மெண்ட். சரி, வீட்டில் வந்து ரிலேட்டிவ்ஸ்லாம் கூப்பிட்டு ஒரு சின்ன செலிப்ரேஷன் பெருசாக தான் பண்ணணும்னு ஃபஸ்ட்டு நினச்சிட்டு இருந்தாங்க. மண்டபம்லாம் வச்சு எல்லாரையும் கூப்பிட்டு பண்ணணும்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு தெரியும், ஒருத்தரை கூப்பிட்டு ஒருத்தர் மிஸ் பண்ணால் அது தப்பாயிடுன்னு சொல்லிட்டு சரி ரிலேட்டிவ்ஸ் மட்டும் கூப்பிட்டு செலிப்ரேட் பண்ணலான்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணியாச்சு. பெரிய சித்தி இல்ல, புது பொண்ணுங்க ஒவ்வொருத்தரா வராங்க. இல்ல இப்படி நீங்க போஸ்ட் கொடுத்து கேட்கலாம் போங்க. சித்தி கம்பெனி இதெல்லாம் பண்ணிட்டீங்களா? ரெடி ஆகுறீங்களா பப்பு? அம்மா சொல்லு. ஏ வெக்கப்படுதுப்பா.
என்னடா வெக்கமா? பொத்தி பொத்தி வளர்த்த புள்ள மேகலை, அதனால அதுக்கு வெக்க விட்டு போகல.
ஏ வெக்கலாம் வருதுப்பா பப்புக்கு. வீட்டுக்கு போயிட்டு என்ட்ரி ஆன உடனே ஒரே சிரிப்பு சத்தாங்க, கலகலன்னு சிரிச்சு எல்லாரும் ஜாலியாக வந்து பேசிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தங்கச்சி வந்து ரோஸ் மில்க் வந்து எங்களுக்கு ரெடி பண்ணிட்டு இருந்தா.
நிறைய டாக் வந்து போயிட்டு இருந்தது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, அடுத்து வந்து செப்டம்பரில் மேரேஜ் இருக்குது. ட்ரெஸ் வந்து நம்ம எல்லாரும் கிட்டத்தட்ட ஒரு மாதிரி மேட்சிங் ஷேட்லேயே போடலாம் அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருந்தாங்க. காஸ்டியூம் பற்றி என்னென்ன பண்ண போகிறோங்கிற ஐடியாஸ்லாம் வந்து பேசிகிட்டு இருந்தாங்க. எங்கள் சித்திங்க பாருங்க, ரெண்டு பேரும் ஒரே மாதிரி கம்மல் போட்டிருப்பாங்க. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இந்த இயரிங் வந்து நான் எனக்கு பூ முடிக்க, சீமந்தத்துக்கு, நிறைய ஃபங்க்ஷனுக்கு வந்து இதை நான் போட்டிருக்கேன். எனக்கு ரொம்ப பிடிக்கும் அந்த கல் வச்ச கம்மல். அதெல்லாம் கொஞ்ச நேரம் அவங்க கிட்ட வந்து கிண்டல் அடிச்சுட்டு, அப்புறம் பார்த்தீங்கன்னா மாப்பிள்ளை மாட்டிக்கிட்டாரு. மாப்பிள்ளையை கொஞ்சம் பாட்டு பாடி கலாய்ச்சி முடிச்சுட்டு என்னென்ன பர்ஃபார்மன்ஸ்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு ஜாலியாக சிரித்து பேசிகிட்டு இருந்தோம். அதெல்லாம் முடிச்சுட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா கீழே வந்து பிரியாணி ரெடி பண்ணிட்டு இருக்காங்கக்கா, நீங்கள் என்னக்கா இங்கேயே இருக்கீங்க, வாங்க போயிட்டு பார்க்கலான்னு சொல்லிட்டு கல்யாண மாப்பிள்ளை வந்து கூப்பிட்டு போனாருங்களே. சரி வாடா போகலான்னு சொல்லிட்டு அங்கேயும் போயிட்டு நம்மளுடைய அட்டண்டன்ஸை போடலான்னு சொல்லிட்டு இறங்கிட்டோம்.
Master chef.
கரெக்டாக தனியாக சாப்பிடணும் போதுங்க. க்ளோஸ் வா விக்கி. பாருங்க எவ்வளவு கஷ்டப்பட்டு வந்து பிரியாணி ரெடி பண்ணிட்டு இருக்கேன். ரொம்ப கஷ்டப்பட்டு ரெடி பண்ணிட்டு இருக்கேன் பிரியாணி.
ஒரு புடி பிடிக்கிறோம்.
இன்னைக்கு ஒரு பொடி.
ஹாய் மட்டும் சொல்லுங்க. ஹாய் சொல்லுங்கண்ணா.
ஹாய் சொல்லுங்க. என்னடா ஜெய்ஸ்ரீ தூக்கிட்டு வந்துட்டியா? மைக் பாய்
ஆச்சி திருப்பி கேக்குறான் மண்ணை போதிக்கிறதுக்கு.
வாட்ச் திருப்பி.
உஸ்மான் அம்ரீன் கேட்டரிங், அம்ரீன் கேட்டரிங்.
உஸ்மான் அம்ரின் சரி, பிரியாணி நல்லா இருந்தா உங்க பேர் அப்படியே சொல்லிடலாம். மிக்ஸ் பண்ணுமா?
ஆமா, லைட்டா.
உங்க அளவுக்கு எனக்கு மிக்ஸ் பண்ண வரலைங்க. பிரியாணி ரெடி பண்ணியாச்சு.
உங்களோட ஐக்கியமாயிடுச்சு.
எல்லாருமே வர ஆரம்பிச்சாச்சுங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா குரூப்பாக ஒரே டைம்ல ஒவ்வொருத்தராக வந்து நிற்கிறாங்க. சித்தப்பா, சித்தி, அண்ணா, அண்ணி, அதுக்கப்புறம் அப்பா, மாமா, மாமி, பக்கத்தில் இருக்க நேபர்ஸ்னு அப்படியே எல்லாருமே வர ஆரம்பிச்சாங்க. உள்ள கொஞ்ச நேரம் அப்படியே நாங்கள் எல்லாரும் பேசிட்டு இருந்தோம். மறுபடியும் பார்த்தீங்கன்னா மேரேஜ் பற்றி தான் பேசிட்டு இருந்தோம். மார்னிங் யார் யார் என்னென்ன போட போறீங்க, எடுத்தாச்சா, அதுக்கப்புறம் ரிசப்ஷனுக்கு என்ன போட போறீங்க, எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஒரே கலரில் போடணும்னு சொல்லிட்டு இருந்தாங்க இல்லையா. யார் யார் எடுத்தீங்க, என்னென்ன கலர், ஒவ்வொருத்தரும் அப்படியே ஃபோனில் வந்து எடுத்த ட்ரெஸ் எல்லாம் வந்து ஷேர் பண்ணி அப்படியே பார்த்துட்டு இருந்தோம் எல்லாருமே. அப்புறம் தங்கச்சிங்களோட நல்லா குரூப்பாக ஃபோட்டோஸ்லாம் எடுத்துட்டு எல்லாமே இது பண்ணிட்டு இருந்தோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா எங்கள் சித்திங்கெல்லாம் வந்து எங்கள் அண்ணியை உட்கார வச்சு நாங்களாம் மாமியாருங்க அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு குரூப் வந்து ஃபார்ம் பண்ணிட்டு இருந்தாங்க. என் தம்பி பார்த்தீங்கன்னா அவன் ஒரு பக்கம், நான் பாருக்கா ஹீரோ மாதிரி என்ட்ரி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு டேக் 1 டேக் 2 டேக் 3ன்னு வீடியோ எடுத்து சிரிச்சிட்டு இருந்தோம். ரொம்ப ஜாலியாக போயிட்டு இருந்து அப்படியே வந்து ஃபங்க்ஷன் வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு. 40 வருஷமாக காவல்துறையில் வந்து பணி புரிஞ்சு ஓய்வு பெற்று அதுக்கு வந்து இன்னைக்கு செலிப்ரேஷனும் பண்ணிட்டு இருக்கோம். இது வந்து அவ்வளோ ஈஸி கிடையாதுங்க. கண்ணியமாக, ஒழுக்கமாக, மற்றவங்களுக்கும் எடுத்துக்காட்டாக இருந்து ஒரு சிலர்லாம் கேலிக்கையாக சொல்லுவாங்க, அப்படியா போலீஸா நீங்கள், உங்களுக்கு சம்பளமும் வரும் கிம்பளமும் வரும்னு கிண்டலாக சொல்லுவாங்க. அந்த மாதிரி கை சுத்தமாக எந்த ஒரு கை நீட்டி யார்கிட்டயுமே வாங்காம முடிஞ்சால் தான் கையில இருந்து கொடுத்து தான் எங்கள் சித்தப்பாவை நாங்கள் பார்த்துருக்கோம். இது வந்து எங்களுக்கு சொல்றதுக்கு அவ்வளோ பெருமையாக இருக்குது. எனக்கு மட்டும் இல்லை, எல்லாருக்குமே அதை நாங்கள் வந்து சொல்லுவோம். ஸ்டார்டிங்கில் வந்து நம்ம ஃபேமிலிக்கு புதுசாக என்ட்ரி ஆகிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க கூட வந்து கிண்டலாக சொல்லுவாங்க. பட் பார்த்து பழகுனதுக்கு அப்புறம் இப்படி கூட இருக்க முடியுமா அப்படின்னு வியந்து சொல்லுவாங்க. சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும்.
மரியாதை கொடுத்து பேசக்கூடிய ஒரு நபருக்கு வந்து இன்னைக்கு விழா எடுக்கிறதுல எங்களுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
திரும்பிக்கோ, திரும்பிக்கோ, புடிச்சுக்கோ, புடிச்சுக்கோ, அப்படி புடிச்சுக்கோ. சரத்தை எட்டி பாருடா.
சார் வந்து ரொம்ப பக்கத்தில் இருக்கிறாங்கன்றதுல எங்களுக்கு நெய்பர் மட்டும் இல்லை, உடன் பிறந்தாத ஒரு சகோதர மாதிரி சகோதரி மாதிரி எனக்கு. இங்கே வந்தாலேருந்து ரொம்ப எனக்கு பிடிச்சவங்களும் கூட. அவருடைய இந்த பாராட்டு விழாவுக்கு நாங்கள் வந்து சிறப்பிக்கணும்னு ரொம்ப ஆசைப்பட்டுட்டு தான் இருந்தேன். ஆனால் கோனா தான் எனக்கு சொன்னாங்க. இன்று போல என்னைக்குமே ரெண்டு பேரும் குழந்தைங்களோட சந்தோஷமா வாழணும்னு வாழ்த்துறேன். வணக்கம்.
இங்க பாருங்க.
இந்த பதிவில் பார்த்தீங்கன்னா எல்லாருமே நம்ம வந்து காட்டணும்னு முடிஞ்ச வரைக்கும் காமிச்சிருக்கேன். இது வந்து வீடியோ லென்த்தாக வந்து ஒரு 45 மினிட்ஸ்க்கு இருந்து அதில் எந்த அளவுக்கு எல்லாரையுமே வந்து காட்ட முடியுமோ காமிச்சிருக்கேன். அதில் வீடியோ பதிவு குறைக்க முடியுமோ குறைச்சிருக்கேன். ஏன்னா நீங்கள் வந்து ஃபுல்லாக பார்க்கணுன்னா அவ்வளோ டைம் ஆகிடும் உங்களுக்கு. ஸோ அதனால் எல்லாரையுமே வந்து காட்ட முடிஞ்ச அளவுக்கு காமிச்சிருக்கேன். ஸ்பீச்லாம் இருக்குது, அதெல்லாம் கேளுங்க.
40 வருஷத்தை வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கார். அதையும் மீண்டு வந்துட்டார். இவர் சிறப்புடன் வாழ நான் எல்லா வல்ல இறைவனை வேண்டிக் கொண்டு
30 ஆண்டு காலமாக சிறப்பாக பணி செய்து ஓய்வு பெற்ற எனது சகோதரர் எம் கோதண்டன் அவர்கள் என்றும் இமயகிரி யாய் தனிமா தேவி நின்னை சத்தியமாய் நித்தம் உள்ளத்தில் இந்த பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்ட நின்றோன் மணிவண்ணா உன் சேவடி திவு காப்பு அடியோமோடும் இன் ஆயிரம் பல்லாண்டு வடிவாய் நின் வாழ்கின்ற மங்கையும் பல்லாண்டு வாழ்க வாழ்க பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி நூறாயிரம்.
40 ஆண்டு காலம் பணி செய்து எந்த ஒரு இடையூறும் இல்லாமல்
எனக்கு இன்னைக்கு பண்றாருன்னா அதுக்கும் கடவுள் தான். அதனால அவங்க ஓங்கி உலகளந்த உத்தமன் போல எப்போதும் பல்லாண்டு பல்லாண்டு வாழ்க என்று பணிவோடு இறைவனுக்கிட்ட சமர்ப்பிக்கிறேன். எல்லா வல்லமே கடவுளுக்கே. வாழ்க வளமுடன்.
40 ஆண்டு காலம் பணிபுரிந்து சீரும் சிறப்புமாக பணி ஓய்வு பெற்றவர்கள் வாழ்க வளமுடன் சீரும் சிறப்புமாக இருக்க வேண்டிக் கொள்கிறேன்.
சர்வீஸ் பண்ணதுக்கு ஃபர்ஸ்ட் வாழ்த்துக்கள். அதுவும் சர்வீஸ்னா சின்சியராகவும் இது வரைக்கும் எந்த ஒரு ரிமார்க்ஸும் இல்லாமல், பிளாக் மார்க்ஸ் இல்லாமல், ஸோ கடைசி நிமிடம் வரை அந்த ஆக்டிவோட வந்து ஒர்க் பண்ணது வந்து சாதாரண விஷயம் இல்லை. அது எல்லாராலையும் பண்ண முடியாது. எல்லா டிபார்ட்மெண்ட்ல இருக்கிறவங்களுக்கும் பொருந்தும். அது இந்த மாதிரி ஒர்க் பண்ணுறது ஒரு எடுத்துக்காட்டாக கூட எடுத்துக்கலாம். ஸோ அந்த மாதிரி ஒரு சின்சியராக எல்லாருக்கும் வந்து ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கிற மாதிரி பணிபுரிஞ்சு இந்த அளவுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து அந்த ஒரு ரிட்டையர்மெண்ட்டை முடிச்சிருக்காரு. ஸோ அதுக்கு வந்து நான் வாழ்த்துக்களையும், இதுக்கப்புறம் வரும் நாட்கள் வந்து ரிலாக்ஸாக இருக்கணும் ஃபர்ஸ்ட். இதுக்கப்புறம் வேலை வேலை வேலைன்னே எல்லாமே போயிட்டு இருந்தாரு. ஸோ இதுக்கப்புறம் வீட்டில் அவர் வந்து மன அமைதியுடனும் ஆரோக்கியத்துடனும் இருக்கணும்ன்ட்டு நான் கடவுளை வேண்டிக்கிறேன். நன்றி.
40 ஆண்டு காலம் காவல்துறையில் ஆய்வாளர் பணியில் மிக சிறப்பாக பணியாற்றிய திரு கோதண்டம் அவர்கள் நலமுடன் இருக்க நன்றி.
மாமா வந்து நான் சின்ன வயசுலேருந்தே பார்த்துருக்கேன், ரொம்ப நேர்மையாக அவர் வேலையை வந்து ரொம்ப உயிராக தான் நினைச்சாரு தவிர அவர் எப்படி சொல்றதுன்னு தெரியல, அவ்வளோ வேலை வேலை வேலைன்ட்டு நேர்மையான ஒரு போலீஸ் அதிகாரியாக சொல்லி எங்கள் எல்லாருக்குமே, எங்கள் குடும்பத்தில் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பெருமை, சந்தோஷம். எங்கள் மாமா ஒரு போலீஸ் எஸ்ஐயா இருக்கிறாருன்னு எல்லாருக்குமே ரொம்ப பெருமையாக நாங்கள் எல்லாரும் சொல்லுவோம். ஏன்னா அந்த அளவுக்கு உயிருக்கு உயிராக அந்த வேலையை நேசிச்சு அவரோட நினைவு எல்லாமே அவருக்கு அந்த போலீஸ் வேலை மட்டும்தான். அந்த ஒரு இதுல இருந்து இன்னைக்கு பணி நிறைவுன்றது வந்து அவருக்கு ஒன்றும் பெரிய விஷயமே கிடையாது. ஏன்னா அவர் எல்லாமே நிறைவு பண்ணிட்டு தான் இன்னைக்கு வந்து இங்கே உட்காந்துருக்காரு. அது எனக்கு ரொம்ப, எங்க எல்லாருக்குமே ரொம்ப சந்தோஷம். எங்களுக்கு சொல்றது ரொம்ப பெருமையாகவும் இருக்கு. அதுதான். வணக்கம்.
சூப்பர் சூப்பர் சித்தி. காவல்துறையில் 40 ஆண்டு காலம் பணிபுரிந்து இன்று ஓய்வு பெறும் எங்கள் சித்தப்பா மு. கோதண்டன் அவர்கள் இன்னைக்கு வந்து பணி நிறைவு விழா வந்து நாங்க வந்து செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்கோங்க. அதாவது பாத்தீங்கன்னா எல்லாரும் தன்னுடைய வேலையை வந்து சிலர் பிடிச்சி பண்ணுவாங்க, சிலர் வெறுப்பாவும் பண்ணுவாங்க. அதாவது தன்னையே அர்ப்பணிச்சு பண்றதெல்லாம் வந்து அவ்வளோ ஈஸி கிடையாது. ஒரு ஃபேமிலி ஃபங்க்ஷன் கூட அவங்க சில ஃபங்க்ஷன்ல இருக்கவே மாட்டாங்க. ஒரு மின்னல் மாதிரி சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி இதெல்லாம் வந்து அட்டன் பண்ணிட்டு போவாங்க. முக்கியமான ஃபங்க்ஷன்ல எல்லாருமே மிஸ் பண்ணியிருக்கோம், நிறைய மிஸ் பண்ணியிருக்கோம். அவங்க ஃபேமிலி ரொம்பவே மிஸ் பண்ணியிருக்காங்க. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க ஃபேமிலியும் மிஸ் பண்ண மாட்டோம், நாங்களும் மிஸ் பண்ண மாட்டோம். அவங்க அந்த வேலையில அதுல போகலைங்கிறது அது வந்து எவ்வளோ பெரிய கஷ்டம் அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியும். அவங்க எவ்வளோ ஃபீல் பண்ணுவாங்க. அந்த பணி நிறைவு விழா தான் இது. பட் அவங்களுக்குள்ள எவ்வளோ ஃபீலிங் இருக்குங்கிறது எங்களால வந்து ரொம்ப நல்லாவே புரிஞ்சுக்க முடியும். வெளியில வந்து அவங்க காமிச்சிக்கலினாலும் கொஞ்சம் உள்ளுக்குள்ள இருக்கும் அந்த பெயின். ஏன்னு கேட்டிங்கன்னா அவங்களுக்கு ஃபர்ஸ்ட் வந்து வேலை தான். உடம்பு நல்லா இல்லைனா கூட அவங்க அதை மறக்கல. உடம்பு முடியாம ஆக்சிடென்ட் ஆகிட்டு இருந்தப்ப கூட அந்த வேலையை மட்டும் மறக்கல. மீதி எல்லாம் மறந்தா கூட அதை மட்டும் அவங்க மறக்கவே இல்லை. அதை வந்து அவ்வளோ ஆத்மார்த்தமா தன்னையே அர்ப்பணிச்சு நேசிச்சு பண்ண ஒரு வேலை. இப்போ இன்னைக்கு வந்து பணி நிறைவு விழா வந்து நாங்கள் செலிப்ரேட் பண்ணியிருக்கோம். எங்களுடைய ஆசீர்வாதம் மட்டும் இல்லை, நீங்களும் அவங்களுக்கு ஆசீர்வாதம் பண்ணுங்க. அவங்களோட ஃபேமிலி எல்லாரும் வந்து நல்லா இருக்கணும். நீங்களும் வந்து மனமாற வாழ்த்துங்க, பிளஸ் பண்ணுங்க. நாங்களும் பிளஸ் பண்றோம். அதாவது ஒரு சிலர்லாம் வந்து நேர்மையா இருக்கணும், உண்மையா இருக்கணும் வார்த்தையில சொல்லுவாங்க.
வயதினை வணங்குகிறேன்.
அதை செயலாவே வாழ்ந்து முடிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்ல, அவங்கள பார்த்து அதை நாங்களுமே வந்து பின்பற்றுறோம். ஒழுக்கம்னா என்ன, வீடியோஸ் பார்த்துட்டு நீங்க கூட சொல்வீங்க, நீங்க நீட்டா பண்றீங்கக்கா, ஒழுக்கமா இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதெல்லாம் வந்து ஒரு குடும்பத்துல இருந்து வர்றது மட்டும்தாங்க. அதை வந்து எங்களுக்கு கத்து கொடுத்த எல்லாருக்குமே நாங்க நன்றி சொல்றோம். அதுல பாத்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேருமே, அதாவது நம்ம வீட்டுல பெரியவங்களை பார்த்தா நம்ம எல்லா விஷயமும் கத்துப்போம், ஃபாலோ பண்ணுவோம். அதை வந்து இவங்க ரெண்டு பேருமே எங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்காங்கிறது ரொம்ப பெருமையா இந்த விஷயத்தை நான் அவங்க கூட வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். அவங்க நல்லா இருக்கணும்னு வாழ்த்துறதுக்கு எனக்கு வயசு இல்லை, ஆனா எனக்கு மனசு இருக்கு. அவங்க மட்டும் இல்லை, அவங்க குழந்தைங்களோட எல்லாருமே நல்லா இருக்கணும். வீடியோ பாக்குற நீங்களுமே ரொம்ப நல்லா இருக்கணும். நீங்களும் வந்து அவங்களை கண்டிப்பா வாழ்த்துங்க. வளமோடும் வளமோடும் வாழ வாழ்த்து.
அக்காவின் கணவர் தான். என் அக்காவின் கணவராக இருந்தாலும் நான் சகோதரராக தான் இந்த நாள் வரைக்கும் நான் பார்க்குறேன். எனக்கு அவங்க வயசு அந்த அளவுக்கு அவங்க இது வரைக்கும் எந்த ஒரு இடையூறும் அவரும் என்னை திட்டது கிடையாது, நானும் அவர் எதுவும் சொல்ல அந்த அளவுக்கு இருக்கிறோம். மேலும் மேலும் வயசு ஏற ஏற நாங்கள் அப்படிதான் இருப்போம், அப்படிதான் இருக்கணும்னு வேண்டுறோம் கடவுளை. அவருக்கு ரெண்டு பசங்க இருக்கு, அதையும் அவர் வந்து மேலும் மேலும் வளரவும் வாழ்த்துறேன். ஆனால் என்னை பார்க்கும்போது தான் கூப்பிட்டு வரதா கேட்பாங்க, உங்க மாமா எப்படி இருக்காரு, நல்லா இருக்காரு. ஆனால் பெரும் மகிழ்ச்சி தான். பல இடத்துல கேட்பாங்க, யாரை கேட்குறாங்களே இல்லையா, எனக்கு வந்து பல சொந்த அண்ணன் தம்பி எல்லாமே இருக்காங்க, ஆனால் இவர் தான் முக்கியமாக கேட்பாங்க. அந்த அளவுக்கு ஒரு நேர்மையாக பணியாற்றுறது எனக்கு மகிழ்ச்சி தான். ஆனால் 41 வருஷம் பணி நிறைவேற்றதை வந்து நான் 52 வயசுல இவரை தான் நான் கேள்விப்பட்டேன். நான் பல பல இடத்துல பேனர் கூட பார்த்துக்கிறேன். 39, 38, 37 தான் நான் பார்த்துறேன் பணி நிறைவு ஓய்வை. இவர் வந்து என் கூட வேலை சேர்ந்து கூட 37 வருஷத்துக்கு தான் ஓய்வு பெற்றாரு. இவர் 41 வருஷத்தை நான் கேள்விப்பட்டது இதுதான் முதல் முறை. இவர் வாழணும், வளரணும். என் அக்காவை கொடுத்தா அக்கா தான் அவங்க, அக்காவை கொடுத்தா கூட அவங்க மாமா தான் எனக்கு பிடிக்கும். ஏன்னா அவங்க சில பேர் வந்து அக்காவை கூட கொடுத்தவங்க இருப்பாங்க. ஆனால் மேலும் மேலும் எங்கள் மாமா நான் விரும்புகிறேன். ஏன்னா சின்ன வயசுலேயே என்னை வந்து கண் கூட பார்த்து இன்னி வரைக்கும் பார்த்துருந்தாங்கிறாரு, பார்த்துருந்தாங்கிறாரு. அதே மாதிரி இருக்கணும். எங்கள் மாமா சிறப்பாக பணியாற்றி எந்த ஒரு கை விட்டும் தராத கண்ணியமாக நேர்மையாக போலீஸ் துறையில் உத்தம வில்லனாக பணி பெற்றது மகிழ்ச்சி. ஓம் நமச்சிவாயா, வாழ்க வளமுடன்.
சூப்பர் மாமா.
எழுதி படிச்சோம்னா கொஞ்சம் டக்குன்னு வரும்.
ஆ.
மேடை பேச்சா.
இவங்க எல்லாம் ஃபர்ஸ்ட் இயர் தான்.
என் நெஞ்சில் குடியிருக்கும் என் உறவினர் அனைவருக்கும் வணக்கம். இப்போ பெரியப்பா பார்த்தோம்னா இப்போ நான் 40 இயர்ஸ் வந்து சர்வீஸ் பண்ணி ரிட்டையர் ஆயிருக்காங்க. பட் ஆனால் நான் ஒரு 10 இயர்ஸ் கிட்ட கூட வந்து இது பண்ணிட்டு இருக்கேன், பார்த்துட்டு இருக்கேன். இப்போ எப்படி சொல்றதுன்னா, ஃபார் எக்ஸாம்பிள் எப்படி சொல்றதுன்னா, இப்போ நான் இப்போ இங்கே இருக்கேன்னா, இப்போ நான் ஒரு ஒரு இடமும் போறேன்னா, இங்கே ஒரு சப்போஸ் யாராவது ஒரு சுச்சுவேஷன் அங்க வந்து இவர் பெரியப்பா ஒரு பேர், அவர் பேரை சொன்னாலே இங்க ஒரு தனி மரியாதை கிடைக்கும். அவருக்கு என்ன மரியாதை கிடைக்குமோ அதே மரியாதை எனக்கும் இங்க கிடைக்கும். அப்போ எல்லாரும் இப்போ எப்படின்னா நிறைய பேர் இருப்பாங்க, அவங்க பேர் சொன்னா ஓகேப்பா அப்படின்ற மாதிரி கமெண்ட் போயிடுவாங்க. ஆனா நமக்கு மரியாதை கிடைக்குதுன்னா அது அவங்களோட பேருக்கு அவங்க எவ்வளவு உழைச்சி அந்த எப்படி சொல்றது அந்த நேம் வாங்கியிருக்காங்கன்னா அந்த மரியாதை மத்தவங்களுக்கு கிடைக்குதுன்னா அது அவ்வளவு சீக்கிரம் ஈஸியா பண்ண முடியாது. ஒர்க்ல பார்த்தோம்னா அவர் எவ்வளவு இதுவா இருப்பாரு. இப்போ நானா ஒர்க்கான்னு பார்த்தா ஒர்க்குன்னு தான், பெருமாவா ஒர்க்கான்னு பார்த்தா ஒர்க்குன்னு தான். அது எனக்குமே தெரியும். ஏன்னா டூர்லாம் போவோம், உங்களுக்கே தெரியும், காலைல ஒரு 5 மணிக்கு கிளம்புவோம். அந்த டைம் அதான் அது என்ன தெரியல, அந்த சுச்சுவேஷன் அமையுமா என்னன்னு தெரியல. அந்த டைம் தான் என்ன ஆகும்னா அவருக்கு ஏதாவது ஒரு சிவியர் கேஸ் வந்துடும். நம்ம என்ன பண்ணுவோம், 5 மணிக்கு பிளான் பண்ணி உட்காந்து இருப்போம். அவர் என்ன பண்ணுவார், தோ 5 நிமிஷத்துல வர அப்படின்ட்டு போயிட்டு
அந்த கேஸ் இது பண்ண காலைல 5 மணி ஆகும், 6 மணி ஆகும், 7 மணி ஆகும், 10 மணி ஆகும். அதுக்குள்ள அந்த கேஸ் அவ்வளோ நம்ம இப்போ வேற என்ன இருந்தா கொஞ்சம் கூட பாத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி கிளம்பி வந்தோம். ஏன்னா பிளான் போட்டு இது பண்ணி வச்சு சொல்லிட்டு எந்த பிளான் இருந்தாலும் ஓவர் ஃபர்ஸ்ட் ஒர்க்கு அப்படின்னு ரொம்ப சின்சாரிட்டியா இது பண்ணுவாரு. அந்த ஒரு சின்சாரிட்டி என்னன்னா அந்த ஒரு விஷயம் இல்லாம எல்லாத்துலயுமே அந்த சின்சாரிட்டி இருக்கும். அந்த மாதிரி ஒர்க் பண்றது நான் இவர்கிட்ட தான் பார்த்துருக்கேன். இப்போ என் ஃப்ரெண்ட்ஸ்லேயே சொல்லுவாங்க, ரொம்ப நார்மலா ஒரு ஸ்டேஷன் நம்ம போறோம்னா இப்போ நார்மலா யாரா போய் பேசுறாங்களா, ஏ வாப்பா ஏ பாப்பா அப்படின்ற மாதிரி இது பண்ணுவாங்க. ஆனா இவர் என்னன்னா மரியாதை வாங்கப்பா இது பண்ணுப்பா அப்படி அவ்வளவு மரியாதை கொடுத்து பேசணும் என் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய சொல்லியிருக்காங்க. என்னன்னா இப்ப என்ன சொல்ல வரதுன்னா, இவரு இந்த 40 வருஷம் இவ்வளவு இது சர்வீஸ் பண்ணி வெறும் அவரு போலீஸ் துறையில மட்டும் இல்லாம இங்க சுத்தி அவ்வளவு இது இந்த ரிட்டையர்மெண்ட் இது ஃபங்க்ஷனே இப்ப நம்ம சொல்ல இது பண்ணோம்னா எவ்வளவு பேர் கேட்டுட்டு இருந்தாங்க என்கிட்டயே, எப்போ பெருசா பண்ணுங்க பெருசா பண்ணுங்க பெருசா பண்ணுங்க. இப்போ ஒண்ணு இல்ல, இப்போ ஒரு செகண்ட் இது போல பண்றோம்னு தெரிஞ்சா இப்ப மொத்த குடும்பம் இங்க வந்துரும். அந்த அளவுக்கு பேர் வாங்கியிருக்காரு. ஆனா மத்தவங்க வேற யாருன்னா இருந்தாங்கன்னா கண்டிப்பா இந்த மாதிரி வருவாங்கன்னு எனக்கு தெரியல. ஒரு போலீஸ் அந்த வேலை இல்லாம அவர் சுத்தி இருக்க எல்லாரையும் ஒரு இப்போ நம்ம குடும்பம் நம்ம வீட்டு ஆளுங்க மட்டும் பார்க்காம அவர் வேலை செய்யற அந்த சுத்தி இருக்க ஊர் எல்லாரையும் நம்ம குடும்பமா பார்த்து அந்த ஒரு ரிலேஷன்ஷிப் எல்லாத்தையும் மெயின்டைன் பண்ணி கரெக்டா இன்னைக்கு வந்து இப்போ போன 31ஆம் தேதி ரிட்டையர் ஆயிருக்காரு.
தள்ளி நிக்க சொல்ல.
அது என்னன்னா என்னால வாழ்த்த முடியாது, ஆனா மனசால நான் சொல்றேன், இவ்வளவு இது வரைக்கும் அவ்வளவு பேர் வாங்கியிருக்காங்க, இதுக்கப்புறமும் நல்ல பேர் இது பண்ணுவாங்க, அந்த ஒரு இதுல இது பண்ணுவாங்க. நன்றி.
சூப்பர்.
பணி நிறைவு விழாவிற்கு வந்திருக்கும் அனைத்து உறவுகளுக்கும் எனது நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் பிறந்து வளர்ந்து படித்து 17/3/86 வந்து வேலைக்கு சேர்ந்தேன். இந்த காவல்துறையில் வந்து வேலைக்கு சேர்ந்து விருப்பப்பட்டு இந்த வேலைக்கு சேர்ந்து இந்த நாள் வரைக்கும் 39 வருஷம் முடிச்சுட்டு 40வது வருஷம் இப்போ 6வது மாதம் ஓடிங்க கிடக்குது. அதில் போய் சிறப்பாக வேலை செய்தேன். என்னுடைய பணிக்காலத்தில் வந்து இது வரைக்கும் ஒரு சின்ன ரிமார்க் கூட நான் ஆனது கிடையாது. அனைத்து அதிகாரிகளிடமும் நல்ல பேரோடு நான் சிறப்பாக பணி செய்து இன்னை வரைக்கும் அப்படி தான் இருக்கிறேன். என்னுடைய பணிக்காலத்தில் வந்து நான் வாங்காத வெகுமதியே கிடையாது. எல்லாம் என் கூட பணிபுரிஞ்சவங்க அத்தனை பேர் இந்த செங்கல்பட்டு மாவட்டத்தில் இருக்க அத்தனை பேருக்கும் தெரியும், காஞ்சிபுரம் மாவட்டம் தெரியும், திருவள்ளூர் மாவட்டம் தெரியும், இந்த திருமூர் அந்த 3 மாவட்டத்தில் நான் வேலை செய்துக்கிறேன். அது இல்லாத சிட்டி போலீஸில் வேலை செய்துக்கிறேன். அப்படி வேலை செய்து பல இன்னல்கள் கடந்து டெல்லியிலையும் வேலை செய்துக்கிறேன். அது எல்லா இடத்துலையும் கடந்து வந்து கடைசியாக நாங்கள் இந்த 25 வருஷமாக இந்த செங்கல்பட்டு மாவட்டமும் காஞ்சிபுரம் மாவட்டத்தில் வேலை செய்து பல தரப்பட்ட வெகுமதிகள் வந்து பெற்றுக்கிறேன். நான் வந்து பிரைம் மினிஸ்டர் மட்டும் தான் வாங்கலை, இது எல்லார்கிட்டையுமே வாங்கிட்டேன். அது ஒரு ஆண்டவன் வந்து எனக்கு கொடுத்த கிஃப்ட்டு. அது வந்து உண்மையாக நான் வேலை செய்தேன். என் குடும்பம் உங்களுக்கு தெரியாது.
என் குடும்பம் எனக்கு தெரியாது. என்னுடைய வேலை அடுத்தவங்க பார்த்து என்னை நம்பி வர்றவங்களுக்கு அவங்களுக்கு கரெக்டான என்ன பண்ணணுமோ அதை தான் நான் பண்ணி கொடுத்துக்கிறேன். இது வரைக்கும் எந்த விதமான தப்பான காரியத்துக்கு நான் போனது கிடையாது, வந்தது கிடையாது. இருந்தாலும் சூழ்நிலை வந்து என்னுடைய சந்தர்ப்ப சூழ்நிலையை பொறுத்து அட்ஜஸ்ட் பண்ணி நான் உங்களுக்கு நாள் 40 வருஷம் வேலை செய்து கடந்த 31/7 வந்து ரிட்டையர்ட் ஆகிட்டு சிறப்பாக வந்துட்டேன், வீட்டுக்கு வந்துட்டேன். நான் வந்து வெளியே ஃபங்க்ஷன் வச்சா என்னால் கூட்டம் கண்ட்ரோல் பண்ண முடியாது, வர முடியாது, வர முடியாது அப்படின்னு சொல்லிட்டு தான் எங்களுடைய உறவுக்கு மட்டும் நான் இங்கே வந்து உங்களை கூப்பிட்டு இந்த அளவுக்கு நான் வந்து உங்களுக்கு நான் மனசில் வச்சுக்கிறத உங்கள்கிட்ட சொல்லணுன்றதுக்காக தான் இந்த விழாவுக்கே நான் ஏற்பாடு பண்ணது. நீங்கள் வந்து கலந்துங்கிறது ரொம்ப சந்தோஷம் எனக்கு. இதுவே எனக்கு போதும் எனக்கு. அதனால் வந்து நான் வெளியே வந்து யாரும் வந்து எனக்கு வார்த்தை எனக்கு அடுத்துட்டாங்க போயிட்டாங்க, நீங்கள் உங்களுடைய உறவு மட்டும் எனக்கு முக்கியமான உறவு மட்டும் தான் இங்கே வந்துக்கிறீங்க எல்லாரும். நீங்கள் எல்லாருமே என்னை வந்து என்னுடைய வேலையை பார்த்து எனக்கு அட்ஜஸ்ட் பண்ணி குடும்பத்தில் என்னை வச்சு ஒரு மனுஷனாக பார்த்து என்னை நிலைநிறுத்துறதுக்கு நீங்களும் ஒரு காரணம் தான். அதே மாதிரி என்னுடைய மனைவி வந்து என்னுடைய வேலை செய்யறதுக்கு அத்தனைக்கும் எல்லா சுகத்தையும் விட்டுட்டு என் கூட இருந்ததுக்கு இந்த அளவுக்கு கஷ்டப்பட்டதுக்கு அவங்களுக்கு வந்து நான் எப்படி வாழ்த்து சொல்ல போகிறேன்னு தெரில, அது இனிமேட்டு செய்ய முடியுமான்றதும் தெரில எனக்கு. அதனால் நீங்கள் உங்கள் உறவுகிட்ட வந்து நான் ஒப்படைச்சி உங்கள் மூலியமாக என் குடும்பத்தை பார்த்துவீங்கிறதுக்காக தான் நான் உங்களை இது பண்ணதே. அதனால் அதுக்காக மட்டும் தான் இப்போ கூப்பிட்டதே. இல்லாட்டி வேறு இங்கே நான் கூப்பிட்டா அவ்வளோ பேர் இங்கே வருவாங்க, போவாங்க, செய்வாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. ஆனால் எனக்கு என் உறவு வந்து ஃபஸ்ட்டு முக்கியன்றதுக்காக தான் இத்தனை நாள் பொறுத்து கூட அந்த உங்களை நான் அழைச்சி என்னை அழைச்சதுக்கு இந்த மதிப்பு கொடுத்து வந்து என்னை வாழ்த்த வந்தீங்க பாரு, அதுக்கு வந்து நான் மீண்டும் வந்து நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ரொம்ப சந்தோஷமாக எனக்கு இருக்குது. எனக்கு நான் நிறைவு போகிற பண்ணுறதுக்காக கிடையாது, நீங்கள் வந்து இருந்து இது பண்ணதுக்கு ரொம்ப எனக்கு சந்தோஷமாக இருக்குது. எல்லாருக்கும் நன்றி.
அனைவருக்கும் நன்றி.
விழா வந்து சூப்பராக முடிஞ்சுதுங்க. ஸ்பீச்லாம் வந்து எல்லாருமே பேசி முடிச்சதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு வந்து பெரியவங்களாம் சாப்பிட கீழே அனுப்பிட்டோம். அதுக்கப்புறம் தான் நாங்கள் வந்து தங்கச்சி சித்திங்க எல்லாருமே வந்து சாப்பிட்டோம். ஆல்ரெடி நான் சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா, பிரியாணி வந்து நல்லா இருந்தா வீடியோவில் சொல்கிறேன்னு சொல்லிட்டு. ஆக்சுவலாக பிரியாணி செம்ம சூப்பராக இருந்து, பிரெட் அல்வா, 65, அப்புறம் ரைத்தா எல்லாமே சூப்பராக இருந்து, கத்திரிக்காய் கூட கிரேவி எல்லாமே வந்து சூப்பராக இருந்ததுங்க. உங்களுக்கு வேணும்னா அவங்களுடைய நேம் வந்து வீடியோவிலேயே சொல்லியிருக்கேன் பாருங்கள். உங்களுக்கு தேவைப்பட்டால் சொல்லுங்கள், கமெண்ட்டில் வந்து கேளுங்க, நான் உங்களுக்கு வந்து நம்பர் கொடுக்குறேன். ரொம்ப வந்து கொஞ்சம் ஃபீலிங்காக தாங்க இருந்தது. ஏன்னா வந்து ஒரு சிலர் வந்து வேலைங்கிறது வந்து நமக்கு பணம் ஈட்டி தருது ஒரு தொழிலாக பார்ப்பாங்க. ஒரு சிலர் வந்து செய்யும் தொழிலை தெய்வம்னு பார்ப்பாங்க. சித்தப்பா அதையும் ஒரு படி தாண்டி போய் தன்னுடைய உயிராக வந்து பார்த்து இந்த வேலையை வந்து அவங்க சிறப்பாக செஞ்சு முடிச்சது அவ்வளோ ஈஸி கிடையாதுங்க. அதுவும் லாஸ்ட் 2 இயர்ஸ் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஸ்ட்ரகிள்ஸ், ஹெல்த் இஷ்யூஸ், அதுக்கப்புறம் ஆக்சிடென்ட், எவ்வளோ ப்ராப்ளம் வந்தாலும் அந்த ஜாபை மட்டும் அவர் மறக்கவே இல்லை. அதை வந்து அவ்வளோ நேசிச்சாரு. இன்னமும் உள்ளுக்குள்ளே வந்து அந்த எண்ணம் இருந்துகிட்டே தான் இருக்கும். இன்னமும் ஒரு அவரால் முடிஞ்ச பணிகளை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே தான் இருப்பாருன்னு எங்களுக்கு தெரியும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காம நீங்களும் வந்து ஆசீர்வாதம் பண்ணுங்க, லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.